ஹாய், உன்னை பற்றி பேசணுங்க. அதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ நான் போடுறேன். நிறைய பொம்பளைங்க எதுக்குங்க செக்ஸு மட்டும், செக்ஸு தான் முக்கியம்னு நினச்சி நிறைய லேடிஸு செக்ஸு தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி நினைக்கிறீங்க? பெத்த குழந்தைய கழுத்தறுத்து கொல்றீங்க, பெத்த குழந்தைய கணத்தில் தூக்கி போடுறீங்க, பெத்த குழந்தைங்கள அப்போ என்னத்துக்கு பெற்றுக்கிறீங்க? பத்து மாதம் அந்த குழந்தைய பெற்று அதை அதை வாங்கும் போது, கையில் வாங்கும்போது அது பூரிப்பு எவ்வளோ ஒரு பூரிப்பு தெரியுமா? நான்லாம் அதை ரொம்ப அனுபவிச்சிருக்கிறேன். ரெண்டு குழந்தைய பெற்ற, ஒரு குழந்தை இறந்துருச்சு, ஒரு குழந்தை என் பையன் இருக்கிறான். அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பையனை வாங்கும் போது அவன் வெயிட்டு நாலு கிலோ வெயிட்டுங்க. தூக்கி வாங்கி மடியில் வைக்கும் போது அவ்வளோ ஒரு ஆசை எனக்கு, கொழு முழு கொழு முழுன்னு. இன்ன வரைக்கும் நான் தரையில் அந்த பையனை விட்டது கிடையாது. குழந்தைய இன்னும் குழந்தைய தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் ரெண்டாவது பிள்ளைய மட்டும் எனக்கு கொஞ்சம் என்னால் அந்த டைமில் எனக்கு என்னன்னு தெரியல, ஆப்ரேஷன் பண்ணதுனால என்னால் பேச முடியல, கத்த முடியலன்ட்டு குழந்த கத்துதேன்னு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன். எனக்கு யாரும் வ பக்கத்தில் இல்லை. பிள்ளை பாவம் கத்தி கத்தி அவளே ஓஞ்சி படுத்தா. அந்த பிள்ளை ஓஞ்சி படுக்க தூங்குதுன்னு நினச்சிட்டு நானும் பக்கத்தில் படுத்துட்டேன். அப்புறம் காலையில் போய் பார்த்த பிறகு, காலையில் எழுந்திரிச்சி எங்கள் அம்மா வந்து பார்த்த பிற்பாடு தான் கழுத்து தொங்கும், உடம்புல சில்லுன்னு ஆயிடுச்சுன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இறந்துருச்சுன்ட்டாங்க. புள்ள பார்த்தா ஃபுல்லாக ப்ளூ ஆயிடுச்சு குழந்த, ஏதோ செவ்வாப்புன்றாங்க. அப்போல்லாம் எனக்கு தெரியாது. என்ன பதினெட்டு வயசுக்கெல்லாம் குழந்தை பெற்று கையில் வச்சுருந்தா என்ன தெரியும்? விளையா விளையாடுற வயசில் குழந்தைய பெற்று கையில். ஏன்னா அவன் படிக்கலை நான். ஏன்னா லவ் என்ன சொல்கிறது, படிக்கிற டைமில் படிக்காமல் எதெதுக்கோ போய் மூளை போய் படிப்பு மண்டையில் ஏறலை. பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும் மெயினு, படித்து வேலைக்கு போகணும், சேஃப்டிக் பண்ணுங்கள், நல்ல குடும்பத்தில் நல்ல குடும்பத்தில் வாக்கப்படுங்க, நல்ல லைஃப்பை பாருங்கள். ஒரு புருஷனோட ஒரு வீட்டு ஒரு நம்ம குழந்தைங்களோட நம்ம ஃபேமிலியோட வாழுங்க. அதை விட்டுட்டு மாற்றாம் புருஷனுக்கு மாற்றாம் ஆம்பளைங்களுக்கு ஆசைப்பட்டு என்ன லைஃபுங்க இது? ம் அதனால் நம்ம பெற்ற குழந்தைய போய் அழிக்கிறீங்களே, அது எவ்வளோ கஷ்டம். அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா? நான் யூடியூப்பை தொட்டாலே ஏதாவது ஒன்று, குழந்தைய சாவடிச்சுறாங்க, கள்ளக்காதலால் சாவு, கள்ள புருஷனால் சாவு, சித்தப்பன் பிள்ளைங்களை கெடுக்கிறான், அண்ணங்காரன் பிள்ளைங்க கெடுக்கிறான். என்னங்க காலம் இது? ம் அப்போல்லாம் எங்கள் காலத்து எங்கள் இதிலெல்லாம் லைனாக படுத்து கிடப்போம். சித்தப்பாலேருந்து அண்ணன் தம்பிலேருந்து எல்லாருமே லைனாக படுத்து கிடப்போம். லைனாக டிவி பார்ப்போம், படுத்துக்கிட்டு டிவி பார்ப்போம். ஒரே பெட்ஷீட்டை நாலு பேர் போத்திக்கிட்டு படுப்போம். இப்படி இருந்துச்சு காலம். இப்போ என்னன்னா இதெல்லாம் குழந்த பச்சை உடம்புல அது என்னங்க தெரியும் அதுக்கு? அது கீழே இருக்கிற உறுப்பு என்ன வலி வலிச்சிருக்கும் அதுக்கு? அதை கூட தெரியாமல் அப்படி பண்ணியிருக்கேன் ஒரு ஆம்பளை குழந்தைய. இப்போ ரீசனாக பார்த்தேன். அப்படி என்ன அந்த ஆட்டோக்கார தேவடியா பையனுக்கு அவ்வளோ அறுப்பு எடுத்துருக்காரு இருக்குன்னு தெரியலங்க. பிள்ளை வாயில் அந்த விந்து, அப்போ அந்த வாய் என்ன பிள்ளை என்ன பாடுபட்டு இருந்திருக்கும், வாயில் போய் அந்த விந்தை விட்டுருக்கானே அவன் சுகத்துக்காக பச்சை மண்ணை சாவடிச்சிடலாம். ஏன் அவனெல்லாம் என்ன மாதிரி ஆளுங்கள்ட்ட ஒப்படைச்சு பாருங்கள். கீழே இருக்கிறத அறுக்க அறுக்கலாம் மாட்டோங்க, கீழே இருக்கிறத அறுக்கவே கூடாது. அப்பப்போ அவனுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை கட்டி வச்சு கட்டி வச்சு அப்பப்போ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
இதையே செய்யணுங்க. போலீஸ்காரங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதுவும் கூடயே இருந்து செஞ்சுருக்கான் பாருங்கள். போலீஸ்காரங்கன்னா விளையாட்டு நினச்சிட்டு இருக்கானா கண்டுபிடிக்க மாட்டாங்கன்ட்டு? எல்லாம் இப்போ தமிழ்நாடு போலீஸில் செம்ம சார்புங்க. அப்படி ஒரு செகண்டில் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்கணும்னு நினச்சா சார்பாக. எனக்கு போலீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். என் பிள்ளைய போலீஸ் ஆக்கணுன்னு தான் ரொம்ப ஆசை எனக்கு. போலீஸில் லேஸில் நினைக்காது. தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. பெற்ற குழந்தைய நம்ம வளர்த்து ஆளாக்கி அதுங்களை கட்டி கொடுக்க எவ்வளோ பாடு. ஒரு சிலருக்கு வந்து குழந்தைய பிறக்காம எங்கள் எங்கள் வீட்டாண்ட எங்கள் யசோதாக்கா பொண்ணு அவ்வளோ கஷ்டப்படுறா தெரியுமா, குழந்தை இல்லைன்ட்டு. அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். உங்களுக்கெல்லாம் ஈஸியாக கிடச்சிருதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அதை அறுக்குறீங்க, அதை கிணத்துல போடுறீங்க, தண்ணிக்குள்ளே போடுறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க. ஆ அது எவ்வளோ பாடுபடும் அந்த உடம்பு, என்ன துடி துடிக்கும் மனசு. ஒன்று அந்த மாதிரி பண்ணி பார்க்கணும். ஒன்றை பண்ணி பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இது எனக்கு இன்றைக்கி இப்போ யூடியூப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா இப்போ அதை நியூஸை பார்த்தோன்னே எனக்கு மண்டைக்கு ஏறிச்சு. அதுக்கு தான் இது போட்டேன். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லை எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.